ஒரு குடிகாரனின் மனைவி எழுதும் டயரி குறிப்பு. எல்லா பெண்களைப் போலதான் பலவித கனவுகளுடன் மணமுடிக்க ரோஜா தயாரானாள். திருமண நாளன்றே இரவு அருந்திய மதுவின் கிறக்கம் தெளியாமல் தான் வருண் மாங்கல்யம் அணிவித்தான். மணமகன் வருண் வீட்டாரின் சமாளிப்புகளில் சமாதானமடைந்தாள் ரோஜா. இப்படியே காலங்கள் ஓடின. இரண்டாவது குழந்தை பிறந்த நேரம் வருணுக்கு தொழிலில் நஷ்டம். இப்போது துயரம் தாழாமல் குடிக்கிறேன் என்றான். இரவுகளில் மட்டும் சிறிது குடித்துவிட்டு தூங்கிக் கொள்கிறேன், உடல் அலுப்பு என்றான் வருண். பிள்ளைகளுக்கு முடியிறக்கி காது குத்த உறவுகளுக்கெல்லாம் அழைப்பிதழ் கொடுத்து ஊரை கூட்டி நின்ற சபையில் வருண் அதீத குடிபோதையில் தள்ளாடியபடி வந்து நின்றான். வரம்பில்லாத வார்த்தைகளால் அந்த சபையையே ரணகலமாக்கினான். மகிழ்வாய் மனதில் நிற்க வேண்டிய தருணம் அது. கெட்ட கனவு போல் நினைக்கையில் ரோஜா வாழ்க்கையே வெறுத்தது. கையிலிருந்த தொழிலையும் செல்வத்தையும் வருண் குடித்தே அழித்தான். உறவுகளெல்லாம் தள்ளி நின்றன. தோளுக்கு வளர்ந்த பிள்ளைகளின் முன்பு ரோஜாவை வருண் படுக்கைக்கு அழைத்தான். செல்ல மறுத்தால் தகாத வார்த்தைகளினால் வசைப்பாடினான். இப்படியே காலப்போக்கில் வாழ்வதற்கு என்றிருந்த ஒரே ஒரு வீடும் பறிபோனது. இப்போது பிற ஆண்களுடன் இணைத்து பேசி ரோஜாவை மனதாலும் உடலாலும் துன்புறுத்தினான் வருண். மாங்கல்யத்தையும் விற்று தீர்த்தான். குடிபோதையில் பிள்ளைகளையும் அடித்து போட்டான். கணவனின் ஆயுளுக்காய் கடவுளிடம் பிரார்த்தித்தவள் இவனுக்கு ஒரு சாவு வராதா என்று வாய் விட்டு கதறினாள். அப்போது மாங்கல்யத்தை கண்ணில் ஒற்றிக்கொண்டவள் இப்போது மருந்து வைத்து கொன்று விடலாமா என்று மனநோயாளியைப் போல் பிதற்றுகிறாள். மெல்ல எழுந்து கண்ணாடியை பார்க்கிறாள். அழகான முகமின்று வாங்கிய அடி உதைகளினால் உதடு கிழிந்து முகம் வீங்கி கண்கள் இடுங்கி போய் பார்வையை மறைக்கிறது. தான் வணங்கும் தெய்வங்களின் முன்னின்று அழுதபடி முறையிடுகிறாள் ரோஜா. எப்போதும் போலவே புகைப்படங்களில் புன்னகைத்தபடி கம்பீரமாய் வீற்றிருக்கின்றன ரோஜா வணங்கும் தெய்வங்கள். அன்பான Kadhal Kavi Malai உறவுகளே, குடி குடும்பத்தை சீரழிக்கும்.